தமிழ் பெருங்குடி மக்களுக்கு வணக்கம். தருமபுரி மக்களுக்கு வணக்கம். தமிழ் இனத்திற்கு வணக்கம். என்னுடைய பெயர் கவிஞர் கீரை பிரபாகரன், பட்டிமன்ற நடுவர். ஏராளமான நிகழ்வுகளை, தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை தரணி முழுவதும் நிகழ்த்தி வரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கின்றோம். ஏறத்தாழ ஒரே ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு 4 மணி நேரம் பேசக்கூடிய பேச்சாளர்கள் நம்முடைய குழுவிலே இருக்கிறார்கள். நானும் அப்படித்தான். அதற்கு முழு முதற் காரணம் புத்தகம். புத்தகம் இல்லாவிட்டால் பொழுது விடியாது என்பார்கள். யானைக்கு தேவை மத்தகம் என்பது போல எல்லாருக்கும் தேவை புத்தகம் என்பதுதான் ஒரு சிறப்பான ஒன்று. இந்த புத்தக கண்காட்சி என்று சொல்லுகிறார்கள். ஏன் புத்தகத்தை கண்காட்சி என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், கண் இல்லாதவனை குருடன் என்கிறார்கள். ஆனால் கல்வி இல்லாவிட்டால் கண் இருந்தும் அவனை குருடன் என்று சொல்லுகிறார்கள். ஆக படிப்பதற்காக வரக்கூடிய இந்த இடத்தை கண்காட்சி என்று சொல்லுவது பொருத்தம் தானே. அந்த அளவிலே அதை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பிலே இங்கே ஆளுமைகள் பேசுகிறார்கள். கல்வி, இலக்கியம், ஆன்மீகம், அரசியல், இன்னும் சொல்லப்போனால் நிலவியல், விண்ணியல், கோளியல், அதே போல நம்முடைய உள்ளார்ந்த இன்ட்யூஷன் என்று சொல்லப்படுகின்ற புலனுணர்வை சார்ந்த விஷயங்கள். இன்றைக்கு அறிவியல் எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது என்று சொன்னால், அண்ட சராசரம் என்பார்கள். சராசரம் என்று சொன்னால் தொங்கிக் கொண்டு இருப்பது என்று ஒரு பொருள் உண்டு. ஞாலம் என்றால் கூட தொங்கிக் கொண்டு இருப்பதாக சொல்லுகிறார்கள். அந்த அண்ட சராசரத்தை துளைத்து செல்லுகின்ற ஏவுகணைகளின் நுட்பமான இயக்க முறைகள் இவை எல்லாமே புத்தகத்தில் இருக்கின்றன. புத்தகத்தில் இல்லாதது ஒன்றுமே இல்லை. இப்போது இந்த உலகமே புத்தகத்துக்குள் இருக்கிறது. உலகமே ஒரு புத்தகமாக திறக்கிறது. அந்த அளவுக்கு தருமபுரி புத்தகம் கண்காட்சி என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய புத்தக கண்காட்சிகளிலேயே சிறப்பானது என்று நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி வழங்கிய மண் இந்த மண். அதியமான் ஔவைக்கு ஏன் நெல்லிக்கனி வழங்கினார் என்று சொன்னால், தமிழ் வாழட்டும், நீங்கள் வாழ்ந்தால் தமிழ் வாழும் என்கிற காரணத்திற்காக அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனியை வழங்கினார். அந்த ஒரு எண்ணமும் அந்த ஒரு தயாள குணமும் அந்த ஒரு சிறப்பு வாய்ந்த தன்மையும் இந்த மண்ணில் பிறந்த மக்களுக்கு உண்டு. அதனால் தமிழ் அவைக்கு நெல்லிக்கனி வழங்கியது போல இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே புத்தகங்கள் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விழாவாக இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இங்கே வரக்கூடியவர்கள் அனைவரும் நிறைய புத்தகங்களை வாங்கி செல்லுகிறார்கள். ஒரே ஒரு கோரிக்கை, புத்தகத்தை வாங்கி செல்வது மட்டும் போதாது, புத்தகத்தை வாங்கி செல்வது மட்டும் போதாது, அந்த புத்தகத்தை நீங்கள் உள்வாங்கி செல்ல வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். புத்தகம் வாங்குகிற, அந்த நூல்களை வாங்குகிற அத்துணை ஆளுமைகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.